Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. தாராக்கா மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டாங்க நம்ம ஸ்ரீஜா. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாரி வந்து கெத்தா மாதம் வந்து தாரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் என்றைக்குமே நடக்காது. நீங்கள் ஏன் தெரியுமா வந்து சூர்யா கிட்ட வந்து பிடிபடல? ஒரு வேளை பிடிபட்டிருந்தா அடுத்த நொடியும் வந்து நீங்கள் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக, அப்போனா மாரிக்கு குடைச்சல் கொடுத்தது, எனக்கு குடைச்சல் கொடுத்தது எல்லாத்துக்கும் நீங்கள் தான் மார்க் வச்சுன்னு சொல்லி ஏகப்பட்ட வாட்டி உங்கள் தெள்ளு முள்ளு முகத்திரையெல்லாம் கிழிச்சு உங்களை தூக்கி உள்ளே வச்சுருப்பாங்க. அப்படி உள்ளே வச்சுருந்தா என்ன ஆயிருக்கும்? நீங்கள் தேவியம்மா கையால் தான் போகணும். அதுக்காக தான் உங்களை தேவியம்மா தான் காப்பாற்றிருக்காங்க. அதுவும் சூர்யா கிட்டேருந்து எஸ்கேப் ஆகிற அளவுக்கு உங்ககிட்ட என்ன சக்தியாக இருக்குது? தேவியம்மா தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி, இப்போ உன் தேவியம்மாவை நான் எப்படி அந்த காலத்தில் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சனோ அதே மாதிரி தான் நான் இப்பையும் அனுப்பிச்சி வைக்க போகிறேன். இதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்படியா, உங்கள் பகல் கனவு என்றைக்குமே வந்து நடக்காது. ஒரு வாட்டி தான் ஒருத்தருக்கு வந்து துண்டு கீழே விழுவும், ஒவ்வொரு வாட்டியும் கீழே விழுவாது. கொஞ்சம் பார்த்து யோசித்து பேசுங்க. நம்ம மாறி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தாரா வந்து பதிலடியாக வந்து அதுவும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எது ஜெயிக்குதுன்னு பார்க்கலாம், நியாயம் ஜெயிக்குதா இல்லை அதர்மம் ஜெயிக்குதான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். தேவி அம்மா கூட வந்து கருப்பணசாமி, மாரியம்மன் எல்லாரும் வந்து துணையாக இருக்காங்க, அதையும் தான் பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் மல்லு கட்டுற மாதிரி காட்டுறாங்க நம்ம மாரியும் ஒரு பக்கம் தாராவும். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ஸ்ரீஜா வந்து எல்லாருக்கும் வந்து காஃபி எல்லாம் போட்டு அவங்க கையாலேயே வந்து வீட்டுக்கு ஏற்ற மருமகளாக சூப்பராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக வந்து ஸ்ரீஜா நீ வேலை பார்க்கவே இல்லை, ஆனால் இப்போ பார்க்குறத நினச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வேலை பார்க்குறது ஒன்றும் தப்புன்னு சொல்லுமா, ஆனால் வேலை பார்க்குறது உன்னோட பொறுப்பு. இந்த இதை வந்து நீ பத்திரமா செஞ்சேன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். ரொம்ப சந்தோஷம்தான். மாரி வந்து இத்தனை நாளாக காஃபி போட்டு கொடுத்தா, நான் வந்து மாரி கையால் ஏகப்பட்ட வாட்டி காஃபி போட்டு குடிச்சிருக்கேன். எனக்கு காஃபி போட கற்றுக் கொடுத்ததே மாரி தான். அதனால் மாரி அக்கா எப்படி காஃபி போடுவாங்களோ அதே மாதிரி தான் நானும் போடுவேங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க. ஆமாம், ரெண்டு பேரோட காஃபியும் ஒரே மாதிரி சூப்பராக தான் இருக்குன்னொன்னே தினேஷ் வந்து அற்புதமாக வந்து சிரிச்சிக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல. அதாவது இத்தனை நாளாக வந்து என் மனைவி வந்து தாரா கூட சேர்ந்துக்கிட்டு வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தா, ஆனால் இப்போ பொறுப்பு வாய்ந்த எனக்கு மனைவியாகவும் நடந்துக்கிறா, அதே மாதிரி இந்த குடும்பத்துக்கு நல்ல மருமகளாகவும் நடந்துக்கிறா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நாலஞ்சு பேர் வந்து புதுசாக வந்து தாரா வீட்டுக்கு வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. என்ன ஏதுன்னு கேட்டால் தாரா வந்து வராங்க. தாரா அம்மா தான் வர சொன்னாங்கன்னு சொல்லி மொட்டையாக வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து தினேஷ்க்கு தான் வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக வந்து வந்திருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. தாரா வந்து ஒவ்வொரு பையனாக வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. இதான் என்னோட கடைசி பையன், பேர் தினேஷ், இவருக்காக தான் நான் வந்திருக்கேனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, இவருக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. ஆமாம், என்னம்மா எதுவுமே சொல்லலை, எனக்கு ஒன்றுமே புரியலையே, மாப்பிள்ளைகிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. உங்களுக்கு என்னோடய பொண்ணை கொடுக்கலாம் தான் வந்திருக்கோம், எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சு, எங்கள் அம்மா சொல்லாமல் இருந்திருப்பாங்க. இல்லை தம்பி, தாரா மேடம் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு தான் எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அதனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, என் பொண்ணு நல்ல படிப்பில் வந்து படிச்சிருக்கா, வெளிநாட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா. உங்களை மாதிரி ஒரு பையன்கிட்ட என் பொண்ணு வந்து இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த கல்யாணத்தை வந்து கூடிய சீக்கிரம் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏய் அவள் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சுருந்தா ஏற்கனவே. அம்மா அதை பற்றி இப்போ எதுவும் பேசாதீங்க, இப்போ அவள் நல்ல விதமாக நடந்துக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து ஸ்ரீஜா வந்து விட்டே கொடுக்க மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. தினேஷ் தேவையெல்லாம் பேசாத, மாரி என்ன சொல்லியிருக்கா, மூணு மாதத்துக்கு கழித்து கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதம் வந்து சொன்னால. ஆமாம், அதுக்கான மூணு மாதம் அவகாசம் வந்து முடியவே இல்லையே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக வந்து இது மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க நம்ம சூர்யாவும் மாரியும். என்ன சூர்யா, நான் செய்கிறது தப்பா? தினேஷுக்கு பிடித்தம் இல்லாத விஷயத்த நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு தான். ஆல்ரெடி அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, ஸ்ரீஜாவை தான் இப்போ அவன் கண்ணுக்குள்ளே வச்சு தாங்குறான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பு தாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா அப்போனா அம்மா பண்ணுறது தப்புன்னு நினைக்கிறியா? மூணு மாதம் கழித்து பொண்ணு பார்த்து ரெடி பண்ணணுன்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இப்பயும் வந்து தாம்பழ தட்டு இதெல்லாம் மாற்ற தான் வந்திருக்காங்க. ஆனால் மூணு மாதம் கழித்து கல்யாணம்லாம் பண்ணிக்கலாம், நீங்கள் வேணால் என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் கண்டிப்பாக கடவுள் வந்து ஸ்ரீஜா பரிகாரம் செய்கிறதுனால கண்டிப்பாக நல்லது தான் செய்வாருங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு பிடிக்காத விஷயத்த வந்து செய்கிறதுனால குத்துதே குடையுதேன்னு சொன்னீங்கன்னா சரி வராதுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தினேஷ், ஏ சும்மானு இருறா, உனக்கு நல்லது தான் செய்கிறேன். மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு அப்படி தான் வந்து முரண் பிடிப்பார், போக போக எல்லாமே வந்து புரிஞ்சுப்பார், நம்ம அவருக்கு நல்லது தானே செய்கிறோங்கிற மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாரும் பேசுகிறாங்க. சரி ஃபஸ்ட்டு தாம்பழ தட்டை வந்து மாற்றிக்கலாம், போய் சங்கரபாணி போய் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லும்போது மாரிக்கு கொடுக்கணும்னு வந்து தாம்பழ தட்டை எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணி அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அக்கா முதல்ல அந்த தாம்பூலத்தட்டை வாங்குக்கா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சங்கரபாணி. அப்பன்னு பார்த்து வாங்குறதுக்குள்ளேயே வந்து ஸ்ரீஜா வந்து மயக்கம் போட்டு கீழே வந்து உழுவுறாங்க. என்ன ஏதுன்னு தெரில. டாக்டர் வந்து செக் பண்ணுறதுக்காக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. தண்ணி தெளித்து பார்க்குறாங்க, எந்திரிக்கவே இல்லை. செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஒரு நல்ல விஷயந்தான் சொல்ல போகிறேன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடுறாங்க. உடனே வந்து அவங்க இது மாதிரி இருக்காங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சந்தோஷமான விஷயத்த சொன்னோன்னே எல்லோரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல டாக்டர் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெள்ளை கோட்டு போட்டவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க நம்ம தாரா, என்ன ஸ்ரீஜா வந்து எவ்வளோ பணம் கொடுத்தா இந்த கல்யாணத்தை வந்து நிற்கிறதுக்காக, இவ இது மாதிரி செய்கிறவ தான். அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி இவ இது மாதிரி வேஷம் போட்டவ தான். இன்னொன்று பாண்டி அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு நம்ம வீட்டோட வாரிசுன்னு தானே இவ சொன்னா, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இது எல்லாத்தையும் என்னால் ஜீர்ணிக்கவே முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம தாரா. நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஒய்ஃப் உண்மையிலேயே ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமான விஷயத்தை தான் சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. சிஸ்டர் உண்மையிலேயே இப்படி தான் இருக்காங்க போல இருக்கு, இனிமேட்டுக்கு இந்த வீட்டுக்கு நீங்கள் யாருமே தேவையில்லை, என் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னா கூட நான் அவளை விட்டு கொடுக்கவே மாட்டேன், நீங்கள் தயவு செஞ்சு வெளியில் போங்கன்னு அந்த இடத்துல மாசு பண்ணுறாங்க நம்ம தினேஷு. உடனே வந்து ஸ்ரீஜா வந்து தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. ஸ்ரீஜாவும் எந்திரிக்கிறாங்க. இந்த நல்ல விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரீஜாட்ட நீ உண்மையிலேயே அம்மாவாக போகிற, நான் அப்பாவாக போகிறேன். இப்போ தான் வந்து வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. என் மனசுக்கு வந்து எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா, இதை விட ஆனந்தம் என் மனசில் ஒன்று இருந்திருக்கவே இருந்திருக்காரு ஸ்ரீஜா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து தினேஷ் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாரியை வந்து எந்திரிச்சு அப்படியே ஹக் பண்ணுறாங்க. அக்கா நீ என் வாழ்க்கையை வந்து அர்த்தமுள்ளதாக ஆக்கிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு ஸ்ரீஜா வந்து மாரியை வந்து ஹக், நீ எனக்கு அக்கா இல்லைக்கா அம்மாக்கா, என் அம்மா எனக்கு என்னென்ன செய்வாங்களோ தெய்வான, அதை விட நீ ஒரு படி மேலேயே செஞ்சிட்டேக்கா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னு மாரியை வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டி தாராக்கு மிகப்பெரிய வந்து பல்பு கொடுத்துட்டாங்க அந்த இடத்துல. நம்ம மாரி சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.